இடைத்தேர்தலிலே திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி 1,15,709 ஓட்டுகள் பெற்று ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. இதிலிருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய நாலாண்டு கால ஆட்சியிலே மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பதையும், எந்த ஆன்டி இன்கம்பன்சி எதிரான அலை இல்லை என்பதையும், ப்ரோ இன்கம்பன்சி ஆதரவு அலைதான் இருக்கிறது என்பதையும் நாம் இன்றைக்கு அதை தெரிந்து கொள்ள முடியும். அதோடு இல்லாமல் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 34,817 வாக்குகளை பெற்றது. ஆனால் அந்த 34,817 வாக்குகளுமே இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு தான் கிடைத்திருக்கிறது என்கின்ற சூழ்நிலையிலே தான் 1,15,000 வாக்குகள் நம்முடைய திமுக கூட்டணிக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட இயக்கத்தை காப்பாற்றி நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் தளபதியினுடைய ஆட்சிதான் என்பதை உணர்ந்து இன்றைக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஏன்னா எப்பவுமே அவங்க வேறு யாருக்கு ஓட்டு போட மாட்டாங்க, முதல் முறையாக வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வாக்குகள் அனைத்தும் இன்றைக்கு திமுக கூட்டணிக்கு தான் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு 11 முறை தோல்வி அடைந்திருக்கிறார். இப்படி தொடர் தோல்வி அடைந்த ஒரு அரசியல் தலைவர் அவராகத்தான் இருக்க முடியும். இதிலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பாதையை அழைத்துச் செல்வதற்கு அவருக்கு எந்த விதமான தகுதியும் இல்லை என்பது இன்றைக்கு நிரூபணமாகி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே வெறுப்போடு தான் இருக்கிறார்கள். மறைமுகமாக பாஜக கொண்டு வருகிற திட்டங்களை ஆதரிப்பார், வெளிப்படையாக பாஜகவை எதிர்ப்பார், மறைமுகமாக பாஜக கொண்டு வருகிற திட்டங்களை ஆதரிப்பார். அப்படிப்பட்ட சூழலில்தான் இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளிலே செயல்படுத்திய காலை உணவு திட்டம், விடியல் பயண திட்டம், மக்களை தேடி மருத்துவ திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டம், இப்படி பல்வேறு புதுமையான திட்டங்கள் எல்லாம் யாரையும் பார்த்து நாங்கள் காப்பியும் அடிக்கவில்லை, ஸ்டிக்கரும் ஒட்டவில்லை, எல்லாம் எங்களுடைய திட்டங்கள். அந்த திட்டங்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி தான் இந்த மிகப்பெரிய வெற்றி என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே இன்றைக்கு மக்கள் மனதிலே இன்றைக்கு ஆட்சிக்கு ஆதரவான அலை வீசிக்கொண்டிருக்கிறது என்பதை ஈரோடு இடைத்தேர்தல் மீண்டும் நிரூபித்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஈரோடு இடைத்தேர்தல் வந்து உங்களுக்கு பலமான எதிரிகள்னு சொல்லிட்டு யாரும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க. இதை வந்து பிரம்மாண்டமா அமைச்சர்கள்லாம் கூறுறதுக்கு என்ன சார் காரணம்?
ஈரோடு இடைத்தேர்தலில் அங்கே வந்து மற்ற எதிர்கட்சி ஓட்டுக்கள் இருக்குல்ல, அந்த எதிர்கட்சி ஓட்டுக்கள்னு அந்த கட்சியை சார்ந்த விசுவாசமான ஓட்டுக்கள்லாம் இருக்குமே, அவங்களுமே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அதுதான் வெற்றி என்பதை நான் சொல்லுகிறேன்.
ஆப்ஷன் இல்ல இல்ல சார் அங்க.
ஆப்ஷன் இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருந்துச்சு போட்டிருக்கலாம், இல்லாட்டி நோட்டாவுக்கு போட்டிருக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவர்கள் மனமுவந்து வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற, எங்கள் தலைவருக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. எனவே அதில் வந்து நீங்கள் வந்து போட்டியே இல்லைன்னு சொல்லாதீங்க. அங்கே வந்து நிற்கிற போது ஓட்டு போட வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க ஓட்டு போட வராமல் இருந்திருக்கலாம், நோட்டாவில் போட்டிருக்கலாம், வேற யாருக்காச்சும் போட்டிருக்கலாம். ஆனால் திமுகவுக்கு உதயசூரியன் சின்னத்திலே அவர்கள் வாக்களித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம்.
சூழலுக்கு ஏற்ப நான் முடிவெடுக்கிறேன், யாருக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது, பணத்தாலேயோ பொருளாலேயோ என்னை கட்டுப்படுத்த முடியாதுன்னு எதிர்கட்சி தலைவர் அவர் நடந்த பாராட்டு விழால பேசியிருக்காரு. அதே நேரத்துல இந்த திமுக அரசு வெறும் 15% பணிகளை முடிக்கிறதுக்கு 4 ஆண்டு காலம் தாமதப்படுத்துதுன்னு சொல்றாரு. அத்திக்கடவு திட்டத்துல அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையாக முற்று பெற்றிருக்கிறது. திறப்பு விழா தான் நடத்த வேண்டும். அது அவருக்கும் தெரியும். அங்கே இருக்க எங்களுடைய அமைச்சர் முத்துசாமி அவர்களும் அதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். அவருக்கு எந்த பயமும் கிடையாது என்பதெல்லாம் தவறு. இன்றைக்கு கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவருடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்களே இன்றைக்கு பேசுகின்ற பேச்சுக்கள் உங்களுக்கு எடுத்து காட்டும். எனவே கட்டுப்பாட்டிலே கட்சியை கொண்டு வருவதற்கே அவர் இன்றைக்கு படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
சார், தொடர்ந்து சீமான் மீது பெரியார் குறித்து அவதூறா பேசுனதுக்கான பல்வேறு ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. ஆனா எந்த வழக்கையுமே அவருக்கு கைது செய்யப்படல. அதே போன்று திருப்பரங்குன்ற விவகாரத்துல எஸ் ராஜா மீது சீமான் மீது வழக்கு பதிவு பண்ணப்படாம இது வரைக்கும் இருக்கு.
ஒவ்வொன்றா கேளுங்க. சீமான் அதாவது அவதூறு வழக்குகள் அவர் வந்து பதிவு பண்ணிவிட்டு, அதாவது வழக்கு பதிவு செய்துவிட்டு அது நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே வந்து வழக்கு தொடர்ந்து கொள்ளலாம்.
வழக்கு பதிவு பண்றதா இருக்கு.
அதுக்கு வந்து கைது தான் பண்ண வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. கைதும் செய்யலாம், செய்யாமலும் விட்டுவிடலாம். ஆனால் நீதிமன்றத்திலே அவர்கள் வந்து ஆஜராகி தான் குற்றவாளி அல்ல, நான் அந்த மாதிரி அவதூறாக பேசவில்லை என்பதை அவர் நிரூபித்தாக வேண்டும். எனவே அவர் அவதூறாக பேசினார் என்று வழக்கு பதிந்திருக்கின்ற பொழுது அவர் அவரை நிரூபிப்பதற்கு அவர் கோர்ட்டுக்கு தான் வந்தாகணும். அதனால கைது செய்யவில்லை என்பதற்காக எத்தனை முறை ஒருத்தரை கைது பண்ணிக்கிட்டே இருக்க முடியும்? எல்லா ஊர்லையும் அவர் மீது புகார் கொடுக்கின்ற பொழுது மொத்தத்தில் அப்படியே இருக்கிறது. அந்த புகார்கள் மீது விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். அதன் மீது வழக்கு நடக்கும்.
அவதூறு வழக்கு மட்டும் இல்ல, அவர் மேல பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், இருப்பினுடைய கலவரத்தை தூண்டுதல் உள்ளிட்ட வழக்குகள் கூட அவர் மேல இருக்கு.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறோம். கோர்ட்டு இருக்கு, கோர்ட்டு பார்த்துக்கோம்.
அதாவது திருப்பரங்குன்ற விவகாரத்துல எச் ராஜா பேசிய விவகாரம் வந்து தேசிய பாதுகாப்புக்கு எதிராக இருக்கு, அவர் மீது இந்த அரசு நடவடிக்கை எடுக்கலங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
தேசிய பாதுகாப்பு என்பது இங்கே எதுவுமே வரல. இந்து முஸ்லிம்கள் ஒற்றுமையாகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். புதிதாக இப்பொழுது ஒரு மதக்கலவரத்தை உருவாக்க யார் நினைத்தாலும் அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். நாங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சமமாக பாவிப்பவர்கள் தான். நாங்களும் முருக பக்தர்கள் தான், முருகன் எங்களுக்கும் வேண்டியவர் தான். எனவே யாரும் யாரையும் ஏமாற்றி விட முடியாது. எனவே அந்த பிரச்சனையை சுமூகமாக எப்படி தீர்க்க வேண்டும் என்று எங்கள் முதலமைச்சருக்கு தெரியும். சுமூகமாக தீர்ப்பார்.
சார், தற்போது ஜெயக்குமார் அவர்கள் அளித்திருக்கிற பேட்டியில ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல வந்து தமிழகம் தான் முதலிடம் இருக்குது, அதுல திமுக வந்து அதுல கவனம் செலுத்துற மாதிரி இல்ல, கவலைப்படுற மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்தை முன் வச்சிருக்கிறார்.
அதாவது எங்கள் ஆட்சியிலே பெண்களுக்கு தைரியம் வந்திருக்கிறது. தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை நாம் நீதிமன்றத்திலோ அல்லது காவல் நிலையத்திலோ புகார் கொடுத்தால் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய காலம், தகுந்த காலம் இதுதான் என்பதை உணர்ந்து இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு புகார் கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள். கடந்த காலத்தில் பொள்ளாச்சி சம்பவத்துக்கு எத்தனை நாள், 14 நாள் காத்திருந்தாங்க. அப்போ கூட அவங்க புகார் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யவில்லை. எனவே பெண்கள் அச்சப்பட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக வழக்கு பதிவு செய்ய மாட்டார்கள் என்று அச்சப்பட்டார்கள். அதனாலே பெண்கள் வெளியே வந்து புகார் கொடுக்க தயங்கினார்கள். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு பலத்த பாதுகாப்பு இருக்கின்றது என்கின்ற காரணத்தாலே பெண் உரிமை பாதுகாக்கப்படும் என்கின்ற நம்பிக்கையிலே பெண்கள் தங்களுக்கு சிறு தீங்கு நேர்ந்தாலும் அதை உடனடியாக புகார் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு தைரியத்தை தந்திருப்பது திராவிட மாடல் ஆட்சி.
புகார் கொடுத்தாலும் கூட அவங்களுடைய பேர், முகவரி எல்லாம் வெளிப்படைத்தன்மையா வெளியிடப்படுது அப்படின்னு ஒரு எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார், அது ஒரு வழக்கில் வந்தது தானே தவிர அதுக்கப்புறம்லாம் எந்த இதுலேயுமே புகார்தாரர்களுடைய பெயர்கள் வெளியிடப்படலை.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், பிசிஆர் விவகாரம் ரெண்டுலையுமே பெண்களுடைய விவகாரம் வெளியிடப்பட்டிருக்கு.
அதை தாங்க அந்த விவகாரம் தாங்க இது. அவங்க புகார் கொடுத்தது அது வேற வழக்கு, இது வேறு வழக்கு. இது திமுக கொடியை கட்டிக்கொண்டு அதிமுக அனுதாபிகள் போய் சென்று மறைச்சது. தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு கூட இன்றைக்கு அவர்கள் திமுக கொடியைத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள்.
சார், இப்ப அமைச்சரவை கூட்டம் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த கூட்டத்துல இன்னும் இந்த அரசு தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற வேண்டியதெல்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய விருப்பம். நிச்சயமாக இந்த குறுகிய காலத்துக்குள்ளே எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமோ அவற்றை நாங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம்.
சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைப்பு, பெட்ரோல் டீசல் மானியம்.
அதாங்க அதைத்தான் சொல்லிட்டேன். அதையெல்லாம் இன்றைக்கு பரிசீலனை வைத்திருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் தேர்தலுக்கு முன்னாலே என்னென்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமோ அதை நிறைவேற்றுவோம்.